ஹாய் மக்கள்ஸ், welcome to Edappadi 360 YouTube channel. So நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனலோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, ஏடா யூடியூப் சேனல் வச்சுக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான் அப்படி இப்படின்ட்டு நிறைய பேர் காது பட கேட்டுருக்கிறேன். இந்த வீடியோவும் தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டு அதிகமாக எக்ஸ்பென்ஸ் பண்ணி பொருள் எதுவும் வாங்கிடாதீங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்து நல்லா வியூஸ் போகுது, நல்லா நிறைய பொருள்லாம் வாங்கி போட்டு நல்லா வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக கிட்டத்தட்ட நான் செலவு பண்ணது எவ்வளோன்னு தெரியுங்களா? ஸோ அதைத்தான் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இருவாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசாக யாராச்சும் பார்க்க வரீங்கன்னா மறக்காமல் நீங்களாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நான் அந்த அளவுக்கு என்னோடய சேனலை வந்து நான் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் யூடியூப் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் காசே ஒரு டைம் கூட எடுக்கலைங்க. ஸோ அதுதாங்க. ஆனால் இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து நான் எவ்வளோ வந்து செலவு பண்ணி உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ஸோ மொத மொத நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என் யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா 2015 சென்னையில் இருக்கும்போது. ஸோ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ டிக்டாக்லாம் ஃபேமஸாக இருந்துச்சுங்க. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்டாக் வந்து ஃபேமஸாக இருந்ததுனால அப்போ கம்பைன் பண்ணி சும்மா ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தேன் ஜாலியாக. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் பற்றி எந்த ஒரு நாலேஜும் எனக்கு இல்லை. ஸோ அப்படியே போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2015 ஒரு 2018 வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மேரேஜ் ஆகிட்டு கொஞ்சம் வெளியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி சரி யூடியூப் அப்போ தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ 2018 அப்போ சிம்பிளாக எடுத்துகிட்டு போகும்போது ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி வந்துச்சு. ஓ இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகலை. ஸோ அதை பற்றி நானும் எந்த எக்ஸ்பென்ஸும் நான் போடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து கிளாரிட்டி கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தோணுச்சு. ஸோ ஷார்ட்ஸ் வீடியோலாம் அப்போ இல்லை, வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோ தான். ஸோ பெரிய வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா என் பையன் வந்து எனக்கு மேரேஜ் ஆகிட்டு ஒரு பையன் இருந்தாங்க. அந்த பையன் வந்து போகிறது வந்து ஒரு வீடியோ எடுத்து போகிறது. அதேமாதிரி எங்கூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு 7 கிலோமீட்ரு. ஸோ அங்கேருந்து அப்படியே வந்து செல்லை பிடிச்சிட்டே வந்து ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு போச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வீடியோ கிளாரிட்டி வரல அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா மொபைல் வாங்குறத விட கேமரா வாங்கினா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஸோ அதை யோசிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கம்மி பட்ஜெட்டில் யோசிச்சிருந்தா பரவாயில்ல. ஆனால் 51,000 ரூபாங்க கோப்ரா கேமரா. 51,000 ரூபா போட்டு கோப்ரா கேமரா வாங்கினேன். ஸோ அதுதான் என் வாழ்க்கையிலேயே மொத மொத 51,000 ரூபா போட்டு நான் வந்து கோப்ரா கேமரா வாங்கினேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். ஸோ அதுக்கு வாங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே டப்புன்னு வாங்கிட மாட்டேன், யோசிச்சு தாங்க வாங்குவேன். ஸோ ஒரு பொருள் வந்து ஒரு வாங்குறேன்னு வச்சுங்களேன், எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வாங்கும்போதே ஒரு 3 நாளாக யோசிக்கிறேன். இந்த பொருள் வந்து வாங்கலாம், நமக்கு என்ன யூஸு, எப்படி வந்து வீடியோ எடுக்கணும், என்ன பண்ணணும், அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நைட்டு ஃபுல்லாக படுத்துட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ மோஸ்ட்லி வந்து நான் வந்து தூங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணி 2 மணி வரலும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எப்படி வீடியோ போடுறது, எப்படி கிரியேட் பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணுறது, இதை பற்றியே தாங்க ஃபுல்லாக வேலைக்கு போகிறது, வரது, சாப்பிட்றது. எனக்கு ஃபுல்லாக மைண்ட் வந்து யூடியூப்பில் வந்து மணி ஏர்ன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஸோ அப்படியே போகும்போது 20 சம்திங்கில் வந்து கேமரா வாங்குறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சும்மா சிம்பிள் சிம்பிள் வீடியோ தான் போடுவேன். ஷார்ட்ஸ் வீடியோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் போடுறது அதை அப்படியே காப்பி அடித்து ரீமேக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். போச்சுங்களா. இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் போடுறேன். ஸோ நேரில் போய் வாங்கலை. ஸோ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் போய் விசிட் பண்ணி பார்த்தேன். விசிட் பண்ணல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோபுரா கேமரா வந்து கிடையாது, கோயம்புத்தூரில் தான் போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னடா பண்ணுறது, கோயம்புத்தூர் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி ஆன்லைனில் அப்படியே தேடி கோபுரா கேமரா வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு, ஸோ ஆன்லைன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுக்கலாம். அதெல்லாம் வீடியோ எடுத்து போடல, கோபுரா கேமரா ஆர்டர் போட்டு வந்து அது வந்து ஓப்பன் பாக்ஸ் ரிவ்யூ கூட போட்டிருக்கலாம். எந்த ஒரு இதுவுமே பண்ணலாம். கிறுக்குத்தனமான வேலையை வந்து நான் தாங்க பண்ணி வச்சுக்கிறேன். என் யூடியூப் சேனலில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் ஒரு டைம் கூட பணமே எடுக்கல. இதுதாங்க என்னோட யூடியூபோட நிலவரம். ஸோ ரொம்ப இப்போ கூட பாருங்கள், என் மைண்டு ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா. இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணியை ஏர்ன் பண்ணல, எடுக்க முடியல. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிட்டேன், ஒன்றும் முடியல. ஓகேங்களா. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி என்னோடய மனசில் இருக்கிற ஆதங்கள்லாம் சொல்லலாம். மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் வந்து தயவு செய்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பெரிய பெரிய பொருள், கேமரா, ஐஃபோனு அது இதெல்லாம் பண்ண வேண்டாம். நான் இன்னும் சொல்கிறேன் என்னென்ன எடுத்துற அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. சரி வாங்க, அதுக்குள்ளே அப்படியே மாற்றிட்ட ட்ராக்கை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோப்ரா கேமரா வாங்கி விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோப்ரா கேமரா வாங்கி அதுக்கு ஹெல்மெட்லாம் மாட்டி ஒரு வீடியோ எடுத்தேன். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா முழுசாக கம்ப்ளீட் பண்ண முடியல. என்ன ஆகுதுன்னா கோப்ரா வாங்கல என்ன ஒரு யூஸ்னு வச்சுங்களேன், நான் ஈட்டிங் சேலஞ்சு ஒன்று வீடியோ போட்டேன் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ரீச் ஆகல. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழிச்சு அது நல்லா வந்து வியூஸ் போச்சு. நல்லா வந்து eating challenge video, parotta eating challenge video. So நானும் என் பங்காளியும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 19,000 வியூஸ் போயிருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மனசு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகேங்களா. அது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விளாக்கு, ட்ராவல் விளாக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஆனால் அந்தளவுக்கு ரீச் ஆகலை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே டயர்டாக ஏன்னா வியூஸே போகல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு கேமராவை கோபுர கேமரா எடுத்து ஓரம் கட்டிட்டேன். முடிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பியும் ஃபோன்லேயே கன்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃபோன்லேயே கன்டினியூ பண்ணலாம். ரெட்மியில் வச்சுருந்தேன், அது வந்து நோட்டு 8 6 என்னமோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நல்லா தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். கிட்டத்தட்ட கோபுரம் கேமரா வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி மொபைல்லேயே வந்து நல்ல மொபைலில் வந்து கேமரா கிளாரிட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவோ X90 54,000 ரூபாங்க அந்த மொபைலு. ஸோ அந்த மொபைல் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே வந்து யோசிச்சிருப்பேன். இந்த மொபைல் வந்து அப்போ தான் உண்மையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து எப்படி வாங்குறது என்னன்ட்டு ஒரு பொருள் வாங்கும்போது நல்லா அனலைஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மொபைல் வாங்கினா எப்படி என்னன்ட்டு. ஆனால் இந்த மொபைல் வாங்கி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் தான் ஆச்சு. ஓகேங்களா. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறது. ஸோ இஎம்ஐலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதத்துலேயே முடிஞ்சிருச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துங்க அந்த மொபைல் இஎம்ஐ முடிகிற வரலும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்துக்குள்ளே நல்லா இருந்துச்சு, பர்ஃபார்மன்ஸு நல்லா இருந்துச்சு. பார்க்கும்போது ரிவ்யூலாம் பார்த்துட்டு நான் எதிர்பார்த்த குவாலிட்டிக்கு நல்லாவே இருந்துச்சு. ஸோ 3 மாதம் அந்த இஎம்ஐ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்டேட்னு சொல்லி நான் அப்டேட்டே கொடுக்கல. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக விடிய காலையில் பார்த்தீங்கன்னா அப்டேட்னு சொல்லி இன்ஸ்டால்னு மட்டும் கேட்டுச்சு. இன்ஸ்டால்னு கொடுத்தேன். ஸோ இன்ஸ்டால் கொடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக காலிங்க. என்ன சொல்கிறது, கேமரா குவாலிட்டி பட்டு மோசமாயிடுச்சுங்க. ஸோ நான் எதை நம்பி அந்த 54,000 போட்டு விவோ X90 எடுத்தனோ கேமராக்கோசரம் வந்து எடுத்தேன். ஆனால் அந்த இஎம்ஐ முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 2 hours 3 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் வெடிக்கிறதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆயிருந்துச்சு. ஸோ நான் வந்து கொடுத்தேன்னா now install மட்டும் தான் கொடுத்தேன். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு. ஸோ அதுலேயே எனக்கு வெறுத்து போச்சுங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மனசு. ஏடா கேமரா குவாலிட்டி இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. ஸோ ஒரு வேளை லைட்டிங் தான் வந்து அதுக்கப்புறம் <laughs> சர்ச் பண்ணி பார்த்தேன். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோலாம் பார்த்தேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிங் லைட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தேடி இருந்தேங்க. நான் ஈரோடு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பார்ப்பேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அது 4000 வந்துச்சுங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4000 to 5000 5000 வந்து வந்துச்சு. ஸோ அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து மணி இல்லை. சரி அமௌண்ட் வந்து ரொம்பவும் செலவு பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் இடையில வந்து பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் அமௌண்ட்டு கையில் இருந்ததுனால என்ன பண்ணேன்னா ஐஃபோன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபோன் வந்து எடுத்ததும் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் மொபைல் வாங்கலாம் அப்படின்ற எங்கள் மைண்ட் தாட்டே வரல. என்னன்னே தெரியல, கிறுக்குத்தனமாக பண்ணி வச்சிட்டேன். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 15 ப்ளஸ்ங்க. ஸோ அதோட ப்ரைஸ் காட்டுறேன் பாருங்க எவ்வளோன்ட்டு. அந்த பில்லு நான் வந்து வச்சுருக்கிறேன், காட்டுறேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 15 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சொல்கிறேன், இது இன்னொரு பில்லு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட பில்லு இங்கே காணோம். ஸோ பார்த்தீங்கன்னா 94,000 ரூபாங்க அந்த ஃபோனு வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 15 ப்ளஸ் வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா 94,000 ரூபா. வேறு லெவலில். ஸோ நினச்சே பார்க்க முடியல என்னால். 94,000 போட்டு ஐஃபோன் 15 ப்ளஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதை வாங்கி நல்லாயிருக்கும், இருக்கிறதுலே ஐஃபோனு தான் பெஸ்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. யார் சொன்னது? நம்ம யூடியூபர்ஸ் தான். மொபைல் இந்த மொபைல் இவ்வளோ இவ்வளோ பட்ஜெட்டு நல்லாயிருக்கும், இவ்வளோக்குள்ள பட்ஜெட் நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து யூடியூப் கிரியேஷன்னா ஐஃபோன் யூஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி நானும் வந்து நம்பி 95,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் எடுத்துட்டேன். ஐஃபோன் 15 ப்ளஸ். இதே தாங்க கான்செப்ட். என்னென்னா நான் ஃபுல்லாக இஎம்ஐலாம் போட மாட்டேன். 75% நான் வந்து பார்த்தீங்கன்னா நெட் பேமெண்ட் பண்ணிவிட்டு 75% வந்து அமௌண்ட்டை கட்டிட்டு மீதி 25 மட்டும் தான் இஎம்ஐ போடுவேன். மேக்ஸிமம் இஎம்ஐ போட்டால் 3 months 4 மந்த்துக்குள்ளேயே நான் வந்து முடிச்சிருவேன். ஓகேங்களா. ஏன்னா ரொம்ப நாள் டியூ போனால் நமக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்சுங்களா? ஓகே. இப்போ இது வாங்கினதுக்கு அப்புறம் தாங்க செம்ம கூத்துங்க.
இதை விட என்ன காமெடினா, நான் யூடியூப் அந்த ஐஃபோன் வாங்கி அதுக்கப்புறம் வீடியோலாம் பார்ப்பேன். பார்க்கும்போது ஏன் நம் ஃபோனை செட்டிங்ஸ் வந்து வைக்கிறோம் பார்த்தீங்களா ஐஃபோனில், கடவுளே, அது ஐஃபோன் செட்டிங்கில் நம்ம வீடியோ எப்படி வந்து கேமரா செட்டிங் வைக்கணும்னு தேடி தேடி பார்த்து அந்த வீடியோ போட்டவனுக்கெல்லாம் வியூஸ் போயிடுச்சு. ஆனால் எனக்கு வியூஸே வரல. என்ன காரணம் கேளுங்க. நான் வந்து பார்க்குறதெல்லாம் ஐஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்னா ஐஃபோன் 15 Pro Max தான் வீடியோ அதிகமாக வருது. நான் அந்த ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா 15 ப்ளஸில் பார்த்தா இல்லை. எப்படி இருக்குது? நான் அதில் இந்த வீடியோவில் எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி வந்து இறக்குற மாதிரியே இருக்குது. ஆனால் மனசுக்கு ஏதோ வந்து ஸ்டாட்டிஃபைடு ஆகலை. ஸ்டாட்டிஃபைடுனா திருப்திகரமாக இல்லைங்க. எப்படி இருக்கும்? கொழுப்புங்க, எல்லாமே கொழுப்பு, பயங்கரமான கொழுப்பு. ஓகேங்களா? நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனுக்கு வாங்கினதுக்கப்புறம் எங்கெங்கே போய் வீடியோ எடுத்தேன்னு வச்சுங்களேன், அந்தியூர் குருநாதசாமி கோயில் போய் எடுத்தேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா லென்த்து வீடியோ எடுக்கலை. நான் போனது 5:30 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ தான் எடுத்தேன், ஒரு நிமிஷம் என்னமோ. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி நிறைய பேர்த்துட்டு அந்த வீடியோ காமிச்சேன். ஆனால் யூடியூப்பில் போட முடியல, ஏன்னா காப்பிரைட் சாங்ஸ் வச்சு எடிட் பண்ணதுனால அது ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோடு பண்ணேன். ஸோ அந்த வீடியோ வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவங்களை காட்டுறக்கோசரம் நான் எந்த அளவுக்கு வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறக்கோசரம் அந்த வீடியோ வந்து வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு இடையில வந்து ஏதோ யூடியூப் போட முடிஞ்சால் போடுறேன், அது போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே போயிட்டு இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 3 மாதமும் 4 மேக்ஸிமம் 5 மாதத்துக்குள்ளே ஒரு 3 மாதம் வந்து முடிஞ்சிருச்சு. இஎம்ஐ கட்டி முடிச்சிட்டேன். அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 5x கூட ஜூம் இல்லை, ஒன்லி 3x தான் ஜூமு. அதை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அந்தளவுக்கு வந்து மனசுக்கே ஒத்துக்கலை. சரி, ஏன்னா வீடியோ வந்து இன்னும் குவாலிட்டியாக வரணும். 15 Pro Max அப்போ வந்து எனக்கு ஐஃபோனில் வந்து என்னென்ன வேரியன்ட் இருக்குன்னே தெரியல. 15 Plus எடுத்துட்டேன். அது வந்து என்ன ரீசன்னா பேட்டரி வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும் ஐஃபோனில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஐஃபோனை வந்து 15 Plus எடுத்துட்டேன். இதை விட இருக்கிறதுலையே பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து குவாலிட்டி அப்படின்னா ப்ரோ மேக்ஸ்னு சொல்லுவாங்க. ஐஃபோனில் வந்து வேரியன்ட் இருக்குது. இப்போ நான் எடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 இயர் ஆயிடுச்சு. 15 வந்து சீரீஸ் வந்துச்சு. 15 வந்து பார்த்தீங்கன்னா 15, 15 Plus, 15 Pro, 15 Pro Max last end variation. ஓகேங்களா? 15 Pro Maxங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, 3 கேமரா இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 0 பாயிண்ட் ஜூம் வந்து சொல்கிறேன், ஃபிக்ஸில் வந்து ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா 0.5 1, அதுக்கப்புறம் 5 டெலிஃபோட்டோ 5xங்க. ஸோ ஒன்றும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 0.5, அதுக்கப்புறம் 1ங்கிறது பார்த்தீங்கன்னா மீடியமாக இப்போ நம்ம என்னோடய வியூ பார்த்துருக்கீங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 1x. அதே மாதிரி 5xங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆப்ஜெக்ட் வந்து பேக்ரவுண்டில் நம்ம சினிமாவிலாம் பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறோம், பேக்ரவுண்டெலாம் பிளர் அடித்து நமக்கு ஒரு கிளியரன்ஸ் நல்லா இருக்கும் பார்த்தீங்களா, அது செம்மையாக இருக்கும். ஸோ அதில் அப்படியே மனசு கொஞ்சம் அலை பாய்ஞ்சு இது இஎம்ஐலாம் முடியல. ஸோ மூணாவது இஎம்ஐலே வந்து பார்த்தீங்கன்னா இது ரிட்டன் பண்ணிட்டு, இது ரிட்டன் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 94,000 கொடுத்தது ரிட்டன் வந்து 48,000 கொடுத்தேன். ஸோ பயங்கர லாஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து மீதி இந்த அமௌண்ட்டு கூட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு திருப்பியும் இன்னொரு 5 இஎம்ஐயாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொபைல் எடுத்துங்க. ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா iPhone 15 Pro Max. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா இருக்குது. ஏற்கனவே 94,000, இது 1,30,000. ஸோ அந்த iPhone 15 Pro Max வந்து இப்படி தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மேல் பாக்ஸு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து வந்து ஒரு 1 இயரே ஆக போகுதுங்க. ஸோ இதை வச்சு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு பயங்கரமாக யோசித்தேன். ஸோ கடையெல்லாம் போய் விளம்பரம் வீடியோ பண்ணலாம், ஸோ ஆட்ஸ் எல்லாம் போடலாம். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா எடப்பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய துணி கடை இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரி. என் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். ஸோ அதிகமாக யோசிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா செயலில் ஒன்றுமே கிடையாது. உண்மையாலுமே கண்டிப்பாக நிறைய யோசிப்பாங்க, ஆனால் அவை வந்து செயல்படுத்தவே முடியாதுங்க. எப்பயுமே யோசிக்காமல் வீடியோ போடுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தாங்க ஜெயிக்கிறாங்க. உண்மையாலுமே நிறையா நான் யோசிச்சு பார்த்துட்டேன் நிறையா டைமு. ஸோ நம்ம யோசிச்சுட்டே தான் இருக்கோம், ஏன் வீடியோ பண்ணுறதில்ல? ஸோ அந்த தப்பை தான் இனிமேல் பண்ணக்கூடாதுன்ட்டு யோசிச்சா வீடியோ பண்ணிடணும். ஸோ இந்த டைம் நான் யோசித்தேன், உட்காந்து வீடியோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ வாங்க, இப்போ இந்த iPhone 15 வந்து Pro Max. So பார்த்தீங்கன்னா இதில் தான் 3 கேமரா இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங்கு. ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ் நான் வந்து சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வாங்கி இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆக போகுது. ஸோ இதில் வந்து நிறைக்குறைகள் வந்து அப்படின்னு சொல்ல வேண்டியது என்னென்னா, ஸோ வந்து நம்ம ஆண்ட்ராய்டு தான் அப்டேட் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோன்லேயும் வந்து அப்டேட் கொடுத்துட்டாங்க. இதோட நான் வாங்கினது வந்து 3 அப்டேட் கொடுத்துட்டாங்க. 3 அப்டேட்லேயும் வந்து 2 அப்டேட் நல்லா இருந்துச்சு, 18, 18.5. அதுக்கப்புறம் இப்போ வந்து 2025 வந்து பார்த்தீங்கன்னா 26 iO 26 கொடுத்துக்கிறான். ஸோ படு மோசங்க உண்மையாலுமே. நான் வந்து திருப்பியும் எப்படா வந்து பழைய OS கொண்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெட் பண்ணேன். டோட்டல் ஸ்டோரேஜ் டேட்டாவும் எல்லாமே எரேஸ் ஆயிடுச்சு. சிம் கார்டில் இன்க்ளூடிங் மொபைல் இருக்கிற சிம் கார்டு, மொபைல் நம்பர் எல்லாமே டெலீட் ஆயிடுச்சு. நான் ரெக்கவரி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. ஸோ அடித்து பிடிச்சி இப்போ பார்த்தீங்கன்னா OS வந்து 26 போட்டுக்கிறேன். ஸோ மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 3D வந்து எஃபெக்ட் இருக்கும், அது இருக்குன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா மெனு ஆப்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் மாதிரிலாம் விட்டுருக்குறாங்க. ஸோ எனக்கு வந்து பிடிக்கல, அப்படியே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,30,000, அதுக்கப்புறம் அது ஒரு 94,000, அப்புறம் கோபுர கேமரா பார்த்தீங்கன்னா 51,000, அப்புறம் லைட்டிங் ரிங் லைட்டிங் பார்த்தீங்கன்னா 4,000, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கிங்க ஹோலி லேண்ட்னு சொல்லி ஒரு மைக் ஒன்று, அது செம்ம கூத்துங்க. என்னன்னா அந்த மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாங்க. மைக்கு மட்டும் 24,000 ரூபா. இதை விட என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா அந்த மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் கூட கனெக்டாகவும் இருக்கும். ரிசீவர் வந்து அந்த மொபைல் கூட அந்த சார்ஜர் பண்ண கூட கனெக்ட் பண்ணும்போது அந்த ஒயர் மட்டும் பார்த்தீங்கன்னா 3,000 ரூபா. வேணால் டவுட்டாக இருந்தால் நீங்கள் வந்து அமேசானு இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஹோலி லேண்ட் மைக்கு வந்து கனெக்ட், அந்த மைக் ஒயர் மட்டும் கனெக்ட்னு பார்த்தீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா 3,000 ரூபா வருதுங்க. வேற லெவல் அடினா அடிங்க, பயங்கரமான அடி. ஆனால் வீடியோ வந்து கிட்டத்தட்ட நான் வந்து 2015னா 2015 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 6 வருஷமாவது கஷ்டப்பட்டிருப்பேன். இந்த 6 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கூட இன்னும் அமௌண்ட்டே எடுக்கலை யூடியூப்பில். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஸோ இதை நம்பி பார்த்தீங்கன்னா ஐஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியண்ட்டில் எடுத்துட்டேன், 15 Plus, 15 Pro Max. எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொருள் வாங்கத்தான் ஆசைப்பட்றோம், ஆனால் செயலில் ஒன்றுமே இல்லை. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பர்பஸ்க்கு எடுக்கிறீங்களோ அது வந்து எடுத்ததுக்கப்புறம் வந்து நாம் வந்து இப்படி அப்படின்னு எதுவும் யோசிச்சுட்டே இருக்க மாட்டோம். நீங்கள் மைண்டில் இங்கே என்ன யோசிக்கிறீங்களோ, ஓகேங்களா, சடனாக இப்போ யோசிக்கிறீங்களா வீடியோ பண்ணணும்னா யூடியூப்லாம் நாம் வந்து பெருசாக பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிட்டே இருக்க வேண்டாம். இங்கே யோசிச்சிங்கன்னா செயல் இறங்கிருங்க தயவு செய்து. நம்ம ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கும் போது நம்ம ஒன்றும் அப்படி பண்ணால் நல்லா இருக்குமா இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா காலம் கடத்திட்டு போனால் நாம் ஒன்றுமே பண்ணவே முடியாது. ஸோ நீங்களும் ஒரு யூடியூபர் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், அதிகமாக வந்து செலவு பண்ணாதீங்க, ஓகேங்களா. குறைவான செலவு. நீங்கள் இப்போ என்ன மொபைல் வச்சுக்கிறீங்களோ அந்த மொபைலோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நீங்கள் எடிட் பண்ணி போட்டு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மானிட்டேஷன் ஆகி அதுக்கப்புறம் அமௌண்ட்டையும் வித்ட்ரா பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே போங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்துட்டுங்க யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாரிட்டியாக இருக்காது, ஆனால் வியூஸ் அதிகமாக போயிருக்கும். ஆனால் யூடியூபுக்கு வந்து என்ன தெரியுங்களா, கண்டென்ட்டுங்க. சிறந்த ஒரு கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வீடியோ வந்து ரீச் ஆகாமல் ஒழிஞ்சு நீங்கள் வந்து குவாலிட்டியான வீடியோ போட்டாலும் வியூஸ் போகாது, ஓகேங்களா. நான் யூடியூப்பில் ஒரு சில கிரியேட்டர்ஸ்லாம் பார்த்தேன். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், வீடியோ கிளாரிட்டியாக இருக்காது, ஆனால் வியூஸ் நல்லா போகும். என்ன ரீசனு? அதில் கொடுக்குற கண்டென்ட்டு, ஓகேங்களா. வீடியோ கிளாரிட்டி இல்லைனாலும் கண்டென்ட்டை வந்து சூப்பராக இருந்துச்சுன்னா நல்லா ரீச் ஆகுங்க, வியூஸ் நல்லா போயிருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ இருந்தாலும் சரி, லேண்ட்ஸ்கேப் வீடியோ, லென்த் வீடியோ இருந்தாலும் சரி, நல்லா வியூஸ் போயிருக்குது. ஸோ நான் வந்து அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் நம்ம எடுத்தோம்னா குதிரை கொம்பை தான் பிடிக்கணும், வீடியோ நல்லா கிளாரிட்டி கொடுத்தா தான் வியூஸ் போகும் அப்படி இப்படின்னு நினச்சேன். ஆனால் அது எல்லாமே தப்புன்னு இப்போ தான் உணர்ந்திருக்கிறேன். இனிமேல் நம்ம யூடியூப் சேனலை நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகுது இல்லை புதுசாக நீங்கள் ஒரு வியூவர்ஸ் நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னா இனிமேல் ரெகுலராக ஒரு வீடியோ வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய அனுபவங்களையும் என்னோட நான் வந்து கற்றுக்கொண்ட பாடங்களையும் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்தணும். சப்போஸ் நாளைக்கு என் ஃப்யூச்சரில் என் ஃபேமிலியோ இல்லை என் சொந்தக்காரங்களோ நான் இப்படியெல்லாம் வந்து நடந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறக்கோசரம் தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். அதே மாதிரியா இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கும் ஏதோ ஒரு பயன்பட்டுருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா. சரி, மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது தங்கராஜ். நன்றி.